எடுப்பவர்கள் எல்லாருமே ரொம்ப வந்து யோசிக்க வேண்டிய ஒரு நிலைமையில குளறுபடி நடக்கிறதுனாலதான் இன்னைக்கு ரேஷன்ல குறித்த நேரத்தில் வந்து ரேஷன் பொருளை விநியோகிக்க முடியல அப்படின்ற நிலைமை தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. இது நிச்சயம் வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது எல்லாமே நான் சொல்லி இருக்கிறது மக்களுக்காக தான். தமிழக அரசும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இந்த அனைத்து மக்கள் பிரச்சனையும் உடனடியாக இரும்புகரம் கொண்டு அடக்கி ஒரு சட்டம் ஒழுங்கு, ரேஷனில் சரியான பொருட்களை உரிய விலையில வழங்குவது, அதே மாதிரி டாஸ்மாக் பொருட்களை தரமாக கொடுத்து கள்ளச்சாராயத்தையும் ட்ரக்ஸையும் நிச்சயமாக தடுக்க வேண்டியது எல்லாமே அவர் கையில தான் இருக்கு. இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கிறது என்பதை ரொம்ப ரொம்ப மன வேதனையோடு தான் நான் இதை பதிய வைக்கிறேன். நீங்க வேற ஏதாவது கொஸ்டின் கேட்கணும்னா கேளுங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்.
இப்பதான் அதுதான் சொன்னேன், நாற்பதுக்கு நாற்பதுனாங்க. இப்பயே என்ன சொல்றாங்க, எதிர்த்து போட்டியிடும் அனைவரையும் டெபாசிட் இழக்க வைப்போம் அப்படியே திமுக அப்படின்னு சொல்லி எல்லா அமைச்சரும் இன்னைக்கு ஒட்டுமொத்த அமைச்சர்களும் எங்க இருக்காங்க? விக்கிரவாண்டியில இருக்காங்க. அனைத்து எம்எல்ஏஸ் அங்கதான் இருக்காங்க. இதான் நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் சொன்ன, அடுத்த தேர்தலை நோக்கி தான் திமுகவுடைய ஆட்சி அதிகாரம் இருக்கே ஒழிய அடுத்த தலைமுறையை பற்றியோ தமிழகத்தின் எதிர்காலத்தை பற்றியோ இன்னைக்கு சிந்திக்கக்கூடிய முதல்வரும் இல்லை, அமைச்சர்களும் இல்லை, ஆட்சியும் இல்லை என்பதுதான் உண்மை. இது எல்லாமே மாறணும். இது எல்லாமே அதுதான் இந்த வாட்டி நாங்க தேர்தல்ல நிக்கலன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் தேமுதிக புறக்கணிச்சிருக்கோம். இப்போ எத்தனை இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆரம்பிச்ச கட்சி இரண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து இரண்டாயிரத்தி ஆறு முதல் தேர்தலில் இருந்து ஈரோடு இடைத்தேர்தல் வரைக்கும் தமிழகத்தில் நடந்த அனைத்து தேர்தல்களிலுமே தேமுதிக போட்டியிட்டு இருக்கிறோம். ஏன் இந்த முறை போட்டியிடலைன்னா, கடந்த முறை ஈரோடு தொகுதியில் நடந்தது மிக மிக ஒரு கேவலமான ஒரு தேர்தல் என்பதை நான் ஓப்பனா சொல்றேன். மக்களை வந்து ஆட்டு மந்தைகளை அடைச்சு வைக்கிறது போல அடைச்சு வச்சு ஒரு ஜனநாயகத்துக்கு எதிராக மக்களை அடிமைப்படுத்தி அவங்க வறுமையையும் அவங்களுடைய ஏழ்மையையும் பயன்படுத்தி திமுக வந்து மிக மிக தவறான ஒரு தேர்தலை ஈரோடுல முன்னெடுத்தாங்க. இதை போய் எத்தனையோ முறை நாங்கள் தேர்தல் கமிஷன் கிட்ட வித் எவிடன்ஸோட கொடுத்தோம், எந்த பலனுமே கிடையாது. அதனால நிச்சயமாக எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு அவங்க வேலையை நிச்சயமாக ஒழுங்கா செய்யலன்றதை நான் இந்த நேரத்தை பதிய வைக்கிறேன். இதற்கு நீதி அரசர்களும் இன்னைக்கு எத்தனையோ சட்டம் திருத்தம் கொண்டு வரீங்களா, முதல் சட்ட திருத்தம் நீங்க கொண்டு வர வேண்டியது தேர்தல் கமிஷன்ல தான். தேர்தல் ஆணையம் செயல்பாடு சுத்தமாக சரியில்லை. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை எடுத்துக்கிறது இல்லை.